வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு எதிராக திரும்பிய பிரபல நடிகர், அதிர்ச்சியான தவெக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பின் போது விஜயை மன்சூர் அலிகான் கடுமையாக விமர்சித்து வீடியோ வைரலாகி இருக்கிறது. விஜய் போன்று வானத்திலேயே உலாவ கூடாது, கால் தடம் தரையில் படணும் என கூறிய அவர் செய்தியாளர்கள் முன்பு அமர்ந்தவாறே காலை தூக்கி காண்பித்தார். சாலைகளில், வயல் வெளிகளில், போராட்டங்களில் விஜயின் கால் தடம் பதிய வேண்டும் என்றும் காட்டமாக பேசினார். அரசியலில் நிச்சயமாக விஜய் நினைப்பது நடக்காது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் இதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லோக்சபா தேர்தலின் போது சுயேட்சையாக போட்டியிட்ட மன்சூர் அலிகான் திமுகவை கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் திமுகவை இத்தனை காலம் எதிர்த்த எதிர்த்த நானே சொல்கிறேன், திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு ஆட்சி அமையும் என மன்சூர் அலிகான் தெரிவித்துள்ளார். அத்துடன் திமுகவுக்கு தானே பிரச்சாரம் செய்வேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அனல் பறக்குமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. திடீரென தற்பொழுது விஜய்க்கு ஆதரவு தெரிவித்திருந்த அனைத்து திரையுலக நட்சத்திரங்களும் திமுக பக்கம் சாய்வதன் காரணமாக கடைசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் என்பது களமாக இருக்கும் அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. ஏனென்றால் கடைசி வரைக்கும் ஆதரவை அளிப்பதாக கூறிக்கொண்டிருக்கும் அனைத்து விதமானவர்களும் தற்பொழுது அணிமாற்றும் படலம், ஆதரவை மாற்றி கொடுக்கும் படலம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில் எந்த ஒரு சமரசமின்றி, எந்த ஒரு தளர்வுமின்றி பெரும் விதத்தில் வெற்றியை நோக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கால் தடத்தை பதிக்கப் போகிறதா என்பதை நாம் சற்றே சிந்தித்து யோசித்து மற்றும் பார்க்கப்பட எதிர்பார்க்கின்ற ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் சும்மா என்று சொல்லக்கூடாது. அதில் பலவிதமான விஷயங்கள் உள்ளடக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு களமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய விதமான புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா மாற்று கட்சியில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள்ளே வந்து வலை வீசி கொண்டிருக்கிறது திமுக.
தவெகவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கணும் அப்படின்ற பிளானில் தான் வந்து இருக்கிறார்கள். அதனால தான் சமீபத்தில் வந்து நிறைய விதமான தவெகவினர்களை வந்து பார்த்திங்கன்னா திமுக பக்கம் வளைத்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் இதையெல்லாம் பார்த்து தவெக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பயப்பட போவதில்லை என்று தான் வந்து பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய வழியில் அவர்கள் தெளிவாகவும் மிக உறுதியாகவும் இருக்கிறார்கள். ஸோ அதற்கேற்றபோல் பயணிப்பார்கள் என்றே கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகள்லாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.